அன்பான மிதுன ராசி நேயர்களே, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்கள். இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு சாதகமா ஆக்குறது எப்படி, அதற்கு நம்ம ஒரு ஆறு விஷயத்தை கெடுபிடியா கொண்டு வரணுங்கிறத பத்தி தான் பேச போறோம். சிக்ஸ், ஆறுனா முருகன், ஆறு முகம், எட்டு திக்கும் ஆறு முகமே கண்ட்ரோல் பண்ணும். எட்டு முகம் இருந்தால் தானே எட்டு திக்கை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆறு முகமே எட்டு திக்கை கண்ட்ரோல் பண்ணும். அப்ப எந்த இடத்துல கண்ணி வெடி வச்சா கூட ஆறு முகம் இருக்கிற இடத்துல எந்த வெடியும் வெடிக்காது. அதனாலதான் ஆறுமுகனை கும்பிட்டோம்னா நமக்கு எவனாவது வேட்டு வைக்கணும்னு ஆசைப்பட்டா கூட அவன் காலி ஆயிடுவான், நம்ம நல்லா இருப்போம். அதான் ஆறுமுகன். ஐயப்பனை வழி வழிபாடு பண்ணும்போது சொல்லுவாங்க, ஆறுமுகன் சோதரனே சரணம் பொன் ஐயப்பான்னுவாங்க. அதனால ஐயப்பனை வணங்கும் போது கூட ஆறுமுகனை வணங்கின பாக்கியம் உண்டு. அதனால ஐயப்பனையும் வணங்கணும். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு எட்டு திக்கிலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சால்வ் பண்ண முடியும். பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ண முடியும், எதிர்கொள்ள முடியும், அதுல சக்சஸ் பண்ண முடியும். பிரச்சனையை பயந்தோம்னா சக்சஸ் பண்ண முடியாது. இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? பிரச்சனை வருங்கிறீங்க, வரும். ஆனா அதை சக்சஸ் பண்ண முடியுங்கிறீங்க, முடியும். கேள்வியும் நானே, பதிலும் நானே. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசி ஒரு பிரச்சனையை சந்திக்கிறீங்கன்னா பயப்படாதீங்க. பிறகு தீர்வையும் இறைவன் கொடுக்க போறான். பிரச்சனை எது எதுல வரும்? குடும்பமாக இருக்கட்டும், ஆபீஸா இருக்க அலுவலகமாக இருக்கட்டும், மேலதிகாரிகளாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், பிரச்சனை வரும். என்னங்க இப்படி பயமுறுத்துறீங்களே? பிரச்சனை வந்ததுன்னா வளர்ச்சி வருதுன்னு அர்த்தம். பிரச்சனை வந்தா வளர்ச்சி வருதுன்னு அர்த்தம். நமக்கு என்னைக்குமே வந்து ஒரு சந்தோஷமா இருந்துகிட்டே இருந்தோம்னா சலிப்பு தட்டிடும். சந்தோஷத்துல கொஞ்சம் அப்பப்ப சறுக்கல் ஏற்பட்டாதான் சந்தோஷத்தை நிலைநிறுத்திக்கணுங்கிற எண்ணம் வரும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்ற வருஷத்து போல இருக்காது. இந்த வருஷத்துல நம்ம சில விஷயத்தை நிலைநிறுத்திக்கணுங்கிற எண்ணம் மேலோங்கும். நம்மளை வளர்ச்சி பெற வைக்கணும், உயர்வு பெற வைக்கணும் அப்படின்னு நீங்க இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய நேரம். அப்ப இந்த ஆறு விஷயங்கள் உங்களுக்கு மிக முக்கியம். முதல் விஷயம், நீங்க எந்த இடம், உங்களுக்கு ஒரு பூமி இருக்கும், நீங்க வாடகை வீட்டில் இருக்கலாம், சொந்த வீட்டில் இருக்கலாம், சொந்த இடம் வச்சிருக்கலாம், வாடகை இடம் வச்சிருக்கலாம், என்ன இடம் இருந்தாலும் அந்த பூமியில் ஏதேனும் பிரச்சனை இருக்கான்னு ஒரு தடவை சிக்கல் பார்த்துங்க. சில பேர் இந்த வயல்ல இடம் வாங்கியிருப்பாங்க.
மிதுன ராசிக்காரர்கள் வயல்ல இடம் வாங்கியிருந்தா தண்ணி எப்படி நிற்குமா, அந்த இடத்துல என்ன வில்லங்க இருக்கு, ஏதாவது கோளாறு இருக்கா, யாராவது சில மனிதர்களுடைய பொறாமை பார்வை எங்க இருக்கா, நம்மளை வளர விடாம தடுக்குதா, இதை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணுங்க. ஒரு வீடு வச்சிருந்தாலும் அதை பத்தி ரிசர்ச் பண்ணுங்க. ஒரு வீடு வச்சிருக்கேன் சார், அதை புனரமைக்கவே முடியல என்னால, எந்த வீட்டுக்காக எதுவுமே செயல்படுத்த முடியல, நான் அந்த வேலை செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறேன், செய்ய முடியல, ஒரு கெடிகாரம் கூட என்னால் வாங்குறதுக்கு முடியல, என்னோட வீட்டில் நிறைய அந்த எலக்ட்ரானிக்கல் பொருட்கள்லாம் ரொம்ப சேதமடையுது, திடீர் திடீர்னு எலக்ட்ரானிக்கல் ப்ராப்ளங்கள் ஏற்படுது, அதனால என்ன வீட்டில் T V, fridge, washing machine, A C இது மாதிரி பொருட்கள் எல்லாம் திடீர் திடீர்னு பின்வாங்குது. இதெல்லாம் இந்த வருஷத்தில் நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணுற விஷயம். முக்கியமாக சில பேர் பண்ண ஏசி வந்து ஆஃப் பண்ணுவாங்க, ஆனால் வந்து மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டாங்க. அது ஸ்டெபிளைசர் ஓடிக்கிட்டு தான் இருக்கும், அதுலேயும் கரண்ட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும், சின்னதாக ஒரு பல்லி ஏசிக்குள்ளே போனால் கூட அது ஷாக் அடித்து போயிடும். அந்த பல்லி உள்ளே போனதுனால ஏசி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே ஊற்றும், பார்த்துருப்பீங்க இதெல்லாம். அப்போ அந்த ஏசி நம்ம அந்த நேரடியாக அந்த கரண்ட் ஆஃப் பண்ணியிருந்தோம்னா கரண்ட்டுனால ப்ராப்ளம் வந்திருக்காதுல்ல. இப்போ இந்த வருஷத்துல இப்போ நம்ம எச்சரிக்கையாக தானே இருக்கணும். அப்ப மின்சார பொருட்களை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்தணும். பூமி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ரெண்டாவது பர அரா அதாவது பராமரிப்பு வேலைகள்னு சொல்லுவாங்க, மராமத்து வேலைன்னு கிராமங்கள்ல பேசுறது உண்டு. வீடுகளை புனரமைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா மிதுன ராசிக்காரர்கள் தைரியமா இந்த வருஷத்துல இறங்குங்க. பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டை புறா அதாவது பராமரிக்கணும், போனது வந்த பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அப்பதான் நமக்கு சொத்து சுகம் கொடுக்கும். வாகனங்கள் அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தாக வேண்டிய கட்டாயம். இந்த மூணு வருஷம் அதாவது நிலம், எலக்ட்ரானிக்கல் பராமரிப்பு, மாம மராமரத்து வேலைகள்னு சொல்லுவாங்க. இதுல கவனமாக இருங்க. இது நம்மளை மனச்சிதறல்களை ஏற்படுத்தும், மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். ஒரு மனுஷனுக்கு ப்ரமோஷனே கிடைக்குது, திடீர்னு வீட்டுல ஒரு பிரச்சனைனா எப்படி இருக்கும்? வருத்தம் வரதானே செய்யும். எங்கேயோ வாங்கி போட்ட இடத்த வேலி அடைக்கலைன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி கதை. அப்ப நம்மளை ஒரு ப்ரொடெக்ஷன், நம்மளை நம்ம இப்ப பார்க்க வேண்டிய நேரம் இது. மூணு இப்படி இருக்கு, அதே மூணு வேற மாதிரி வேலை செய்யுது. அது எப்படின்னா, சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு. இந்த வா திருக்கணித அடிப்படையில் உள்ள என்ட்ரி. அப்ப உங்களுக்கு மிதுன ராசிக்கு வந்து திருப்பு முனைகள் ஏற்பட போகுது. எப்படிப்பட்ட திருப்பு முனைகள்? வியாபார திருப்பு முனைகள், கடன் தொந்தரவுகள்ல இருந்து விலகுதல். அப்ப வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான குட் நியூஸ் வரும்.
அப்ப பணம் பல வழியில வரும். நம்ம தான் பார்க்கணும் எந்த வழியில நமக்கு வருதுன்னு பார்க்கணும். எந்த வழியில வருதுன்னே தெரியாம உட்காந்துருக்க முடியாது. அப்ப அப்டேட்ல இருந்துகிட்டே இருக்கணும். இது நீங்க அவசியம் செஞ்சாகணும். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், பொருளாதாரத்துல இப்போதைக்கு நகை, பொண்ணு, பொருள், பூ இதெல்லாம் விலையேற போகுது. பொண்ணு அதாவது நகை, தங்கம் விலையேற போகுது, வெள்ளி விலையேற போகுது. அதனால வெள்ளியில நகை தங்க வெள்ளியில தங்கத்துல நீங்க முதலீடு பண்ண வேண்டிய கட்டாயம். ஒரு கிராமாவது ஒரு மாசத்துக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். முடியாதுன்னு நினைக்காதீங்க, முடியும். மிதுன ராசிக்காரர்கள் தங்கத்துல இந்த வருஷம் நீங்க முதலீடு பண்ணணும். கடன் அடைக்கிறது ஒரு பக்கம், பதினஞ்சு நாள் ஒர்க்கில் கடன் அடைச்சா பதினஞ்சு நாள் ஒர்க்கில் நம்ம ஏதாவது ஒரு பொருளை சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். எலக்ட்ரானிக்கல் பொருட்கள்ல ரொம்ப கூடுதல் கவனமா இருக்கணும் மிதுன ராசி இந்த வருஷம். ஆறாவது இந்த அதாவது பாத்தீங்கன்னா முக்கியமா இன்னொரு விஷயம், உடல் நலங்கள்ல இந்த வருஷம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஜென்மத்துல குரு பகவான் வருவார். அவர் நம்மளை உயர்நிலைக்கு ஏற்படுத்த போறார், நம்மளை யாருன்னு காட்ட போறார். அப்ப நம்ம வந்து ஒரு போராக இருக்கட்டும், ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை சந்திக்கிறதுக்கான திராணியை நம்ம வளர்த்துக்கணும். சந்திக்கிற நேரத்துல நம்ம நொந்து போயிட்டோம், சோர்ந்து போயிட்டோம்னா எதிராளி ஜெயிச்சு போடுவான். அதனால மிதுன ராசிக்காரர்கள் அப்டேட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். உடல் நலத்துல கவனமா இருக்கணும். உடல் நலத்தை கூடுதலா பார்த்துக்கணும். நரம்பு சம்பந்தமா, தலைவலி, தலை சம்பந்தமா, மூக்கு, தொண்டை சம்பந்தமான ப்ராப்ளங்கள்ல கவனமா இருக்கும். அவ்வளவுதான், சிம்பிள். இது எல்லாத்தையும் விட குலதெய்வ அனுகிரகம் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு டெய்லி உங்க வீட்டுல ஒரு தீபம் போடுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வமே இந்த வருஷம் துணை. குலதெய்வம் உங்க குலத்தை காக்கும், உங்க வீட்டுல ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொடுக்கும். ஆனா இந்த ஆறு விஷயத்தை நீங்க கடைபிடிக்கணும். எச்சரிக்கை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பூமி விஷயம், எலக்ட்ரானிக் விஷயம், பராமரிப்பு, மராமரத்து வேலைகள், பணம் பல வழியில வரத்துக்கான வாய்ப்பை கொடுக்கும், அதை தக்க வச்சுக்கணும். பொண்ணு, நகை, தங்கம், வெள்ளி வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். இது இல்லாம உடல் நலத்துல கவனமா இருக்கணும். இந்த ஆறு டிப்ஸை மட்டும் நீங்க மேற்கொண்டீங்கன்னா மிதுன ராசி சங்கடங்களிலிருந்து நிவர்த்தியாகும். குலதெய்வம் உங்களுக்கு அருள் புரிவார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மிதுனம் பல புரட்சிகளை செய்யக்கூடிய அற்புதமான வருஷம்.